We are the students, we are brave hearts, young angels. நாளை நம் நாட்டின் leaders. ராக்கெட்டை பறப்போம், வேகம் கிழிப்போம், fire நாங்கள் சாதிக்கப் போகும் generation. கல்வியிலே உயர்வோம், கலைகளிலே ஒளிர்வோம், விளையாட்டிலும் வெல்வோம், துணிவோடு களத்தில் நிற்போம்.
மிஸ்டர் கே சசிதரன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
பேசியா? ஏய் பேசு. ஏய்.
இன்றைய வழக்கு என்னப்பா? என்று
இன்றைய வழக்கு இயற்கை மனிதனை குறை கூறுகிறது, மனிதன் இயற்கையை குறை கூறுகிறான். இவ்வழக்கு இம்மேடை நடைபெற உள்ளது.
வழக்கு ஆரம்பிக்கட்டும். Order, order, order. மனிதனுக்காக வாதாடும் வக்கீல் யாருப்பா?
Yes, proceed sir. என் பெயர் வக்கீல் எம் ஷஹீத் முஃபிக். நான் மனிதன் சார்பாக வாதாட வந்துள்ளேன்.
இயற்கைக்காக வாதாடும் வக்கீல் யாருப்பா?
Yes proceed sir. என் பெயர் வக்கீல் எஸ் அபினேஷ். நான் மனிதன், நான் இயற்கை சார்பாக வாதாட வந்துள்ளேன்.
வழக்கு எண் ஐந்து. குற்றம் சாட்டப்பட்டவர் நீர், நீர், நீர்.
இயற்கை நம்மளுக்கு கொடுக்குற நீரை சேமிச்சு வைக்காம அலட்சியமாக இருந்ததோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு ரோடு ரோடாக குடிக்க தண்ணி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கோம். நீரின்றி அமையாது இவ்வுலகன்னு வள்ளுவ பெருமாள் எழுதி வச்ச அந்த வரிகளுக்கு பின்னால் இருக்க அர்த்தத்தை நம்ம உணரலைன்னா நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு இதுதான் நடக்கும்.
தோண்ட தோண்ட தண்ணி இல்ல, தூண்டில் போட வழி இல்ல, தொண்டை குழி ஈரம் இல்ல, தாகம் தீர்க்க யாரும் இல்ல.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
நம் நீதிபதி அவர்களே, இதோ இக்கூண்டில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தண்ணீர் என்ற நீர் மனிதர்களின் தேவைகளில் முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்திருந்த இந்நீரானது இப்பொழுது பாட்டில் அடைத்து பணத்திற்கு விற்கும் அளவிற்கு வந்துவிட்டது. காரணம், இது அசுத்தமாக இருப்பதால் சுத்தப்படுத்த வேண்டிய நிலையில் உள்ளது. இது அசுத்தமாக இருப்பதால் மனிதர்களுக்கு காலரா, டெங்கு, விஷக்காய்ச்சல் போன்ற பல நோய்களை ஏற்படுத்துகிறது. ஆகவே இக்கூண்டில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தண்ணீர் என்ற நீர் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதால் தக்க தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மயிலா,
இவர் சொல்வது மிகவும் தவறு நீதிபதி அவர்களே. மனிதர்கள் தான் இயற்கையை அசுத்தம் செய்கிறார்கள். தற்போது இயற்கை மீது பழி சுமத்துகிறார்கள். மனிதர்கள் செய்யும் தவறுகளுக்கு இயற்கை எப்படி குற்றமாகும்? வேண்டுமென்றால் இக்குற்றவாளி கூண்டிலிருக்கும் எனது கட்சிக்காரன் தண்ணீரை விசாரித்து பாருங்கள், உங்களுக்கு உண்மை புரியும்.
மக்களின் அத்தியாவசிய தேவைகளான நீங்கள் அசுத்தமாக இருப்பதை பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
ஐயா, மேகத்தின் மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாக இருந்தேன். நீரானது ஆறு, குளங்கள், குட்டைகள் என்று நான் தேங்கியிருந்தேன். என்னை மாசுபடுத்துபவர்கள் இந்த மனிதர்கள் தானே. ரசாயன கழிவுகள், சாயப்பட்டறை கழிவுகள், தோல் கழிவுகள், பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாவற்றையும் என்னில் கலந்து மாசுபடுத்துபவர்கள் இந்த மனிதர்கள் தானே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சில மாதங்களுக்கு முன் நடந்த சிங்கார சென்னை பற்றி கூறந்துள்ளேன். சிங்கார சென்னை விசித்திரமான பல மலைகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான பல வெள்ளங்களை கொண்டுள்ளது. ஆகவே நான் புதுமையான மலையுமல்ல, அடித்து வைக்கும் சர்வ வல்லமையான மலையுமல்ல, இயற்கையோடு இயற்கையாக சராசரியாக வந்து போகும் வரப்பிரசாதம். சென்னையில் கனமழை பொழிந்தேன், பல வெள்ளங்களை வரவழைத்தேன். இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டுள்ளேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் இதையெல்லாம் மறுப்பேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. சென்னையில் கனமழை பொழிந்தேன், உங்களை உங்களை வெள்ள உங்களை வெள்ளத்தில் மிதக்க விட வேண்டும் அல்ல. ஏரிகள், கூலம், குளங்கள், வீடு வசதியும் அப்பார்ட்மெண்டாக மாறிவிட்டது என்பதற்காக வெள்ளத்தில் மிதக்க விட்டு நீங்கள் எல்லாம் ஒய்யாரமான படகில் பயணம் செய்து செல்ஃபி எடுப்பதற்காக அல்ல. நான் நான் செல்ல வேண்டிய இடங்கள்லாம் மனிதர்களாகிய நயவஞ்சகர்களாக்கி ரமித்தால் என்பதற்காக.
உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? இயற்கையில் யாருக்குமே இல்லாத அக்கறை.
அது அதுவா நானே பாதிக்கப்பட்டேன். சுயநலங்கள் சுயநலத்துடன் என் பொது நலமும் கலந்திருக்கிறது. உங்களிடம் இவ்வளவு திட்டு வாங்கிக் கொண்டு மீண்டும் மீண்டும் வருகிறீர்களே, என்னை குற்றவாளி குற்றம் என்று கூறீர்கள். இது மட்டுமில்லாமல் ஒரு சில ஊரில் வந்தீர்கள். இதையே ஆற்றிக் கொண்டிருக்கும் என்னை வலிய பொருட்களை கொட்டி அசுத்தம் செய்கிறார்கள். இவ்வளவு ஏன் இச்சுற்றுப்புறத்தை எண்ணையும் திறந்த வழி கழிப்பிடமாக இன்னும் பயன்படுத்துகிறார்கள்.
Objection Your Honor. இந்நீர் மிகப்பெரிய சுனாமியாக மாறி ஆயிரக்கணக்கான மக்கள்களை கொன்று குவித்துள்ளது. ஆனால் இப்பொழுது மனிதர்கள் தான் காரணம் என்று பொய் கூறுகிறது.
மனிதர் மனிதர்களை சுத்தப்படுத்தவும் மற்றும் அனைத்து தேவர்களுக்கு நான் படைக்கப்பட்டேன். ஆனால் ஒருவரும் என்னை சுத்தப்படுத்துவது நினைப்பதில்லை. அவர்களும் செயல்படுத்தவில்லை. நானாக கழிவுகளை தேடி போவதில்லை. கழிவுகள் மனிதர்களால் வந்து எனக்குள் சேர்க்கப்படுகிறது. மேலும் நான் சுனாமியா மாறுவதற்கு நிலநடுக்கம்தான் காரணம். எனவே இவ்வழக்கில் நிலத்தையும் சேர்த்து விசாரிக்குமாறு விசாரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted. நிலம் நிலம் நிலம்.
மடியினில் சுமப்பவள் மனதினை மதித்தால் தாங்குமா? இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததே.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை. உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை. தாவரங்களையும் விலங்குகளையும் ஏன் இந்த நீரினையும் தாங்கிக் கொண்டிருந்தேன். மனிதர்கள் என்னை பூமாதேவி என்று தாய் போல் நினைக்கிறார்கள். என்னை இக்குற்றவாளி கூண்டில் நிற்பதற்கு நான் வருந்துகின்றேன்.
பெற்ற பிள்ளைகளை கள்ளிப்பால் ஊற்றிக் கொள்வது போல் இதோ இந்நீரினை சுனாமியாக மாற்றுகிறார். இந்த குற்றச்சாட்டிற்கு நீ என்ன பதில் கூறுகிறாய்?
நான் பல இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கின்றேன். இது படைப்பின் பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பால் படுகி பால்படுத்துகிறார்கள். நான் சுமந்து வளர்ந்த மரத்தை வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமாவதை தடுப்பதற்காக தண்ணீர் என நிலத்திலிருந்து உறிஞ்சி குளிர்ச்சியடைகின்றன. ஆனால் இதையும் மனிதர்கள் நிலத்தில் உள்ள தண்ணீர் என துளை போட்டு உறிஞ்சி விடுகிறார்கள். வெட்டியானும் தோண்டுகின்றான், வீடு கட்டுபவனும் தோண்டுகின்றான், நிலத்திலிருந்து தங்கத்தை எடுப்பவனும் தோண்டுகின்றான், அணுக்கழிவுகளை கொட்டுபவனும் என்னை தோண்டுகின்றான். மேலும் பிளாஸ்டிக் பைகள் மேற்பரப்பில் மூடியுள்ளதால் தண்ணீர் உள்வாங்க முடியாமல் தவிக்கின்றன. என் மரங்கள் சுவாசிக்க முடியாமல் தவிக்கின்றன. பின் ஏன் இதை அடுக்கிறார்கள் நகராது? நான் பூகம்பத்தை ஏற்படுத்தவில்லை. எனக்குள் இருக்கும் நெருப்பு குழம்பு ஏன் வெடிக்கிறது? இவ்வழக்கில் நெருப்பை சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Permission granted.
நெருப்பு நெருப்பு நெருப்பு.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நிலமானது பூகம்பமாகவும் நீரானது சுனாமியாகவும் வந்து மனிதர்களை அழிக்கின்றது. இதற்கு காரணம் நெருப்பாகிய நீங்கள் தான் என்று கூறுகின்றார்கள். இதற்கு உங்களின் பதில் என்ன?
பூமிக்கு உட்புறம் நெருப்பாகவும் வெளிப்புறம் சூரியனாகவும் நான் இருக்கின்றேன். நான் இந்நீரினை மேகமாக மாற்றி மழையாக பொழிய செய்வதும் என் வேலைதான். மேலும் ஆக்கவும் அழிக்கவும் மனிதர்கள் என்னை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அழிவுக்கு என்னை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். வன்முறையிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள். மென்மையான சமையல்களிலும் என்னை பயன்படுத்துகிறார்கள். நான் செய்யும் தவறு ஒன்றுதான். நான் எரியும் போது என்னிலிருந்து வெளிப்படும் கரியமிலா வாயுவானது காற்று மண்டலத்தில் நச்சுகளாகிறது. இதற்கு கூட நான் காரணம் இல்லை. என்னை எரிய வைக்கும் மனிதர்கள் தான் காரணம். எனவே மனிதனால் மாசுபடும் காற்றினை வழக்கில் சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
காற்று, காற்று, காற்று.
முட்டுதே முட்டுதே ஐயோ மூச்சு முட்டுதே. சுவாசிக்க உயிர் வழியின் அளவுதானே குறையுதே. முட்டுதே முட்டுதே ஐயோ மூச்சு முட்டுதே.
நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
நீங்கள் நெருப்பு புகையால் மாசுபடுவதற்கு மனிதர்கள் தான் காரணம் என்று கூறுகிறார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
ஆமாம் Your Honour, ஒரு காலத்தில் இந்த பூமியை சுத்தமாக சுற்றி திரிந்தேன். இப்போது எனக்குள் பிராணவாயு குறைந்து கரியமிலாவின் வாயு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
இந்த தவறினை மனிதர்கள் செய்வதற்கு என்ன ஆதாரம்? மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வைத்து கட்டுப்படுத்துகிறோம்.
பெயருக்கு தான் மாசு கட்டுப்பாட்டு வாரிய, செயலில் ஒன்றும் இல்லை.
கட்டுப்படுத்தியிருப்பது மிக மிக குறைவுதான். தொழிற்சாலையில் இருந்து நானூறு மீட்டர் உயரம் வரை புகை வருகிறது. காடுகள் தீ பிடித்து எரிவதால்
பல நாட்கள் புகை மண்டலங்களாக காட்சி அளிக்கின்றது. பட்டாசுகளால் வெளிவரும் கந்தக புகை என்னோடு கலக்கிறது. அது மட்டும் அல்லாமல் டயர்களை கொளுத்துவதால் அந்த புகையும் என்னோடு கலக்கிறது. இவ்வளவு என்னை புகைத்தால் வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு என்று எழுதி வைத்த சிகரெட் அட்டைகளை பார்த்தும் புகைப்பிடிப்பதன் மூலம் வெளிவரும் நச்சு புகையும் என்னோடு கலக்கிறது. இதனால் பாதிக்கப்பட்ட ஆகாயத்தினை வழக்கில் சேர்த்துக் கொள்ள அனுமதி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Objection your honour. மனிதர்கள் ஆகாயத்தை எப்படி மாசுபடுத்துவார்கள்? எனவே இவ்வழக்கில் ஆகாயத்தை சேர்க்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் your honour.
Objection overruled. பாதிக்கப்பட்டவர்களை தீர விசாரிப்பதே இந்த கோர்ட்டின் கடமை. Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேற ஒன்றுமில்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உங்களுக்கு மனிதர்களால் பாதிப்பு இருக்கிறதா?
ஆமாம் மயிலா, கிரகங்கள் அனைத்தையும் தாங்கி இருக்கும் எனக்கு இந்த மனிதரால் பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த காற்றானது மாசுபட வைப்பதால் எனக்கும் இந்த காற்று மண்டலத்திற்கான ஓசோன் படலமானது ஆங்காங்கே ஓட்டை விழுந்துள்ளது. இதனால் என் வழியாக சூரிய ஒளியிலிருந்து வெளிப்படும் புற ஊதா கதிர்கள் கடல் நீர் மட்டத்தின் தாக்குவதால் நீர்வாழ் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் வலுவான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. சூரிய ஒளிக்கதிர்களில் இருந்து வெளிப்படும் வெப்பமானது பூமியின் மீது தாக்குவதால் கடல் நீர் மட்டத்தின் அளவினை அதிகரிக்கின்றது. ஆராய்ச்சிக்கு அனுப்பும் ராக்கெட்டிலிருந்து வெளிப்படும் வெப்பமானது மண்டலத்தையே சீரழிக்கிறது. இப்படியே நீடித்தால் மழைத்துளிக்கு பதிலாக அமில மழைத்துளியினை மட்டும் பொழிய வேண்டிய நிலையில் இருக்கின்றது. இவர் சொல்வது அனைத்தும் சரியல்ல. இந்த பெண்ணாக போற்றம் நிலத்தினை ஆராய்ந்து பார்த்தால் உண்மை புரிய வரும்.
என்னை அதாவது இந்த ஆராய்ந்து பரிசோதித்து உரமிடுகிறேன். அருமளவும் விரைவாகவும் பயிர்கள் வளர்ந்தால் போதும் என்று தேவைக்கு அதிகமான உரத்தையும் பூச்சி மருந்துகளையும் போட்டு என் வளத்தையே சீரழிக்கிறார்கள். ஆகவே பஞ்சபூதங்களை பாழாக்குவதே இந்த மனிதர்கள் தான்.
இல்லை இல்லை.
ஆமாம், எனது கட்சிக்காரர்கள் கூறுவது சரிதான். மனிதர்கள் தான் மாசுகளுக்கு காரணம் என்பது தற்போது புரிந்திருக்கும். மனிதர்கள் செய்யும் தவறினால் இயற்கைக்கு தண்டனை கொடுக்க இயலாது. அதே போல் மனிதர்களுக்கு தண்டனை கொடுக்க இயலாது. ஆனால் மனிதர்கள் செய்யும் தவறினால் மனிதர்கள் அவர்களுக்கே தண்டனை கொடுத்துக் கொள்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் ஏற்படாத வண்ணம் தக்க தீர்ப்புகளை வழங்குமாறு நீதி நீதிபதி அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ந்து பார்த்ததை நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவை பல காரணங்களால் மாசு அடைவதை அறிய முடிகிறது. ஆனாலும் மனிதனின் ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள் இயற்கையை மாசுபடுத்துகிறது என்றும் கூறும் ஆகாயத்தின் வாதத்தினை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் மனிதனின் பழக்க வழக்கத்தாலும் தேவைகளின் காரணமாக தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றும் கழிவுகள் மற்றும் ரசாயன கழிவுகள், பிளாஸ்டிக் பொருட்கள் மிக அதிக அளவில் பெருகி வருகின்றன என்பதும் முற்றிலும் உண்மை. எனவே பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகியவை மாசு அடைவதற்கு மனிதர்கள்தான் காரணம் என்று தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. எனவே மனிதர்கள்தான் காரணம் என்று தீர்ப்பு வழங்குகின்றேன். Order, order, order. தனி மனித விழிப்புணர்வினாலும் பாதுகாப்பான அறிவியல் வளர்ச்சியாலும் மாசுக்களை குறைக்க இயலும். எனவே மாசுக்களற்ற உலகத்தை உருவாக்க மனிதர்களும் அரசுகளும் ஒன்று சேர்ந்து விரைந்து செயல்படுத்துமாறு இந்நீதிமன்றம் பரிந்துரைக்கின்றது. மேலும் இவ்வழக்கில் இணைந்து கொண்ட நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய மற்றும் இயற்கையின் சார்பாக வாதாடிய வக்கீல் அவர்களுக்கும் இந்நீதிமன்றம் பாராட்டுகிறது. Court adjourned.